விஜய் தன்னோட கட்சியோட பெயரை உடனடியா மாத்தணும், இல்லனா த.வா.கா. தலைவர் வேல்முருகனின் ஓப்பன் ஆர்டர். தமிழகத்தின் அத்தனை கட்சிகளும் எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராக துவங்கியுள்ளன. இந்நிலையில் கடந்த சில வருடங்களாகவே அத்தனை தேர்தல்களிலும் வென்று வரும் திமுகவின் மெகா கூட்டணியில் இருந்து இம்முறை சில கட்சிகள் கழன்று கொள்ளலாம் எனும் பேச்சு உருவாகியுள்ளது. அதில் முதலாவது கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி எனப்படும் த.வா.கா. அதன் தலைவராக வேல்முருகன் எம்எல்ஏ பிரபல இணையதளத்துக்கு அளித்திருக்கும் பேட்டி ஒன்றில் திமுகவை ஓப்பனாக விமர்சித்துள்ளார். அதில் மதசார்பற்ற கொள்கையை பேசி அனைத்து மதத்தினரின் வாக்குகளையும் பெற்று ஆட்சி அமைத்த திமுக அரசு இப்போது முருகருக்கு மாநாடு நடத்தியதை நான் எதிர்க்கிறேன். மதசார்பற்ற அரசின் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரின் தலைமையில் இப்படியான நிகழ்வுகளை நடத்தலாமா? அதிலும் ஆன்மீக பாடல்களை பள்ளி பாடத்தில் கொண்டு வருவோம் என்றெல்லாம் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் மத சார்பின்மைக்கு முற்றிலும் விரோதமானவை. அப்படியென்றால் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்குமான விழாவை இப்படி அரசை எடுத்து நடத்தியவர்கள் விரும்பும் தீர்மானத்தை அரசு முன்னெடுக்குமா? முதலில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து கோவில்களிலும் தேவாரம் திருவாசகங்களை பாட தமிழ் ஓதுவார்களுக்கு அனுமதி இல்லாத சூழலில் இப்படி வரலாற்றில் இல்லாத வகையில் கடவுளுக்கு மாநாடு நடத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றுவது பெரும்பான்மை மதத்தினரை ஆதரவாக்கும் முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டுக்கு தானே ஆளாகும். கவர்னருடன் திமுக நெருக்கம் காட்டுவதையும் நான் கண்டிக்கிறேன். திமுக அரசு தயாரித்த உரையை தான் சட்டமன்றத்தில் வாசிக்க மறுத்தார் ஆளுநர். மேலும் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடிக்கு எதிராகவும் செயல்பட்டார். இப்படி அரசுக்கு எதிராக RSS அமைப்பின் குரலாக செயல்படுபவரின் நிகழ்ச்சியில் அரசு தரப்பில் பங்கேற்கிறோம் என சொல்வதும் திமுக அரசுக்கும் கட்சிக்கும் வெவ்வேறு நிலைப்பாடுகள் உண்டு என்பதிலும் எந்த லாஜிக்கும் இல்லையே. ஒன்றிய அரசின் பிரதிநிதி இல்லாமல் எம்ஜிஆருக்கு எடப்பாடி பழனிசாமி நாணயம் வெளியிடும் போது கலைஞரின் நினைவு நாணயத்தை ஆசிரியர் கி. வீரமணி போன்ற முன்னோடிகளை வைத்து வெளியிடாமல் திமுக ஆட்சியை கலைக்க மனு கொடுத்த ராஜ்நாத் சிங்கை ஏன் அழைக்க வேண்டும்? இவ்வளவு முரண்பாடுகளுடனும் நான் ஏன் திமுக கூட்டணியில் தொடர வேண்டும் என நீங்கள் கேட்கலாம். சாதிவாரி கணக்கெடுப்பு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு, நிலவளம் சார்ந்த மக்கள் போராட்டம் உள்ளிட்ட பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்பதில் அரசின் மீதும் முதலமைச்சர் மீதும் ஆதங்கம் இருப்பது உண்மைதான். அதே சமயம் RSS பாஜக மனப்பான்மையில் செயல்பட்டு இடஒதுக்கீடு கோரிக்கைகளுக்கு முட்டுக்கட்டை போடுகிறார்கள் சில அதிகாரிகள். ஆளுநர் மற்றும் மத்திய உள்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் அதிகாரிகளும் வடநாட்டு அதிகாரிகளும் தமிழர்களை உயர் பொறுப்புகளுக்கு வரவிடாமல் தங்களுக்கு வேண்டியவர்களை நியமித்துக் கொள்கிறார்கள். திமுக ஆட்சி என்றில்லை, இரு திராவிட ஆட்சிகளிலுமே அமைச்சர்களும் முதலமைச்சர்களும் அதிகாரத்தை கைவசம் வைத்திருக்காமல் இப்படி அதிகாரிகளை ஆளவிட்டால் சமூக நீதி எங்கிருந்து வரும்? தமிழ்நாடு மக்களுக்காக உரிமை குரல் எழுப்புவதற்கு எம்எல்ஏவாக வேண்டும். அதற்கு திராவிட கட்சிகளோடு தான் கூட்டணி வைக்க வேண்டியிருக்கிறது. எனக்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு மண்ணுக்கும் மக்களுக்கும் தீர்வு கண்டிருக்கிறேன். திமுக ஆட்சியிலும் பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி தீர்வு காண முயல்கிறேன். அதற்கான சூழலை முதலமைச்சரை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அதிகார வர்க்கம் இடையில் புகுந்து தடுக்கிறது. எங்கள் கட்சியின் ஆங்கில பெயர் சுருக்கமாக TVK என்று விஜயின் புதிய கட்சியின் ஆங்கில பெயரும் உள்ளதை பற்றி பலர் கேட்கிறார்கள். பல ஆண்டுகளாகவே பத்திரிகை ஊடகங்களில் எங்கள் கட்சியும் TVK என அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது.
எனவே விஜய் தன் கட்சியின் பெயரை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என பொதுவெளியில் கோரிக்கை விடுக்கிறேன். இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்துக்கு முறையாக கடிதம் எழுதியிருக்கிறேன். மற்றபடி அரசியலுக்கு வரும் விஜயை வரவேற்கிறேன் என்று தளபதிக்கும் ஒரு பிட்டு போட்டுள்ளார்.